எனதருமை தனுசுராசி தனுசுலக்னம் ஆண் பெண் இருபாலர்களும் மற்றும் அனைவரும் நமது சேனலுக்கு பேராதரவு கொடுத்து கொண்டிருப்பதற்கு நன்றிகள், வணக்கங்கள். இன்றைய பதிவில் இந்த வாரத்திற்கான ராசிபலன்களை பார்ப்போம். தனுசுராசிக்காரர்களுக்கு நூறு வருடங்களுக்குப் பிறகு ஐந்து கிரக நிலைகள் உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமென்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தை வலுப்படுத்துகின்றன. இந்த காலகட்டம் சிரமங்களும் பிரச்சனைகளும் கஷ்டங்களும் விலகக்கூடிய காலகட்டமாக கருதப்படுகிறது. பல்வேறு வகைகளில் ஏற்படக்கூடிய மகிழ்ச்சிக்கான நல்ல செய்திகள் கண்டிப்பாக கிடைப்பதற்கான யோகங்கள் உண்டு என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த விஷயங்கள் மிகவும் சிறப்பாக தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அமைகின்றது என்று ஆராய்ச்சி செய்து பார்ப்போம். இன்று முதல் ஏப்ரல் மாதம் பதினைந்தாம் தேதி வரை கிரகநிலைகளின் அமைப்பை கூர்ந்து கவனிக்கும்போது மிக முக்கியமாக மூன்று கிரகநிலைகளின் உச்சம் பெறுகின்றன. மேலும் ஐந்து கிரகநிலைகளின் சேர்க்கையும் உருவாகக்கூடிய மிகச்சிறப்பான காலகட்டமாக இந்த வார காலகட்டம் கருதப்படுகிறது. இந்த வாரத்தின் துவக்கத்தில் சந்திரன், சூரியன், சுக்கிரன், புதன், ராகு ஆகிய ஐந்து கிரகநிலைகள் இணைந்து உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்தை வலுப்படுத்துகின்றன. இந்த வாரத்தில் சூரியன் மிகவலுவாக உங்களுடைய ராசிக்கு நான்காமிடத்திலிருந்து ஏப்ரல் பதினான்காம் தேதி பெயர்ச்சியாகி உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் நுழைந்து உச்சம் பெறுகிறார். மாதூர்காரகரான மனோகாரகரான சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான ரணருண ரோக சத்ருஸ்தானத்தில் உச்சம் பெறுகிறார். சுக்கிரன் உச்ச நிலையில்தான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இப்படி மூன்று கிரகநிலைகளின் உச்சமென்பது இந்த வாரத்தில் அமைந்துள்ளது. எனவே கண்டிப்பாக நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற வாய்ப்புகளை சந்திப்பதற்கான யோகங்கள் மிகவும் அபரிவிதமாக கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உண்டு என்பதை துல்லியமாகவும் தெளிவாகவும் கிரகநிலைகள் உறுதி செய்கின்றன. என்பது மட்டுமில்லாமல் ராசியின் அதிபதியான ராசிநாதனான நவகிரகங்களிலேயே பெருங்கொண்ட முழுமையான சுபகிரகமான தோஷமற்ற கிரகமான குருபகவான் மற்றும் சனிபகவான் உள்பட அனைத்து கிரகங்களும் மிகவும் சாதகமாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த வாரத்தில் மிக அற்புதமான அருமையான மிகச்சிறந்த நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் யோகங்களையும் சந்தர்ப்பங்களையும் நீங்கள் நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. மேலும் நீங்கள் திட்டமிட்ட பணிகளை கனக்கச்சிதமாக செய்து முடித்து அதன் மூலமாக பொருளாதார நிலைகளை உயர்த்துவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் மிகவும் அதீதமாக கிடைக்கிறது என்பதை கிரகநிலைகள் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதி செய்கின்றன. குறிப்பாக ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானம் அர்த்தாஷ்டமஸ்தானத்திற்கு சுபகிரகங்களைத் தவிர மற்ற அசுபகிரக நிலைகள் வருவது சாதகமற்ற ஒரு அமைப்பு. என்றாலும் கூட இந்த காலகட்டத்தில் தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகவும் வலுவாக உச்சம் பெற்ற சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகம்ஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். சுக்கிரன் சுகஸ்தானத்தில் உச்சம் பெற்றிருப்பது மற்ற கிரகநிலைகள் இணைந்தாலும் கூட அந்த கிரகநிலைகளால் ஏற்படக்கூடிய அர்த்தாஷ்டம பாதிப்புகளை விளக்கி நன்மைகள் நிறைந்தவைகளாக மாற்றிக் கொடுக்கிறார்.
இது தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கண்டிப்பாக மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. எனவே சுக்கிரனின் அமைப்பு காரணமாக கலைத்துறை அரசியல் துறை சார்ந்த பணிகளில் திட்டமிட்ட பணிகள் அனைத்தையும் கனகச்சிதமாக செய்து முடிக்க முடியும். பொருளாதார ரீதியாக வலுவான நிலையை அடைவதற்கான யோகங்களும் உண்டு. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல்வேறு வகையான முன்னேற்றங்களும் வெற்றி வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக அமைந்துள்ளது என்பதை துல்லியமாகவும் தெளிவாகவும் கிரகநிலைகள் உறுதி செய்கின்றன. அதிலும் சுக்கிரன் உச்சம் பெற்றிருப்பதால் மிக வலுவாக உறுதி செய்கிறார். எனவே அரசியல் சார்ந்த பணிகளில் அதிரடியான திருப்பங்களும் வெற்றிகளும் பிரகாசமான யோகங்களும் இந்த காலகட்டத்தில் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது. கலைத்துறை ரீதியான பணிகளில் உங்களுடைய சிறுமுயற்சியாக இருந்தாலும் கூட அவற்றிற்கு மிகப்பெரிய அளவில் அங்கீகாரம் கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் நீங்கள் திட்டமிட்ட அதிகபட்ச வளர்ச்சிகளை நிறைந்து இனிதாக பெறுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்த ஒரு காலகட்டமாக இந்த வாரம் அமைந்துள்ளது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் கிரகநிலைகள் உறுதி செய்கின்றன. இது தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அதிர்ஷ்டம் நிறைந்த அமைப்பாகத்தான் கருதப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சூரியனால் சில ஆரோக்கிய தொல்லைகள் ஏற்படலாம். சூரியன் மிக விரைவில் அதாவது ஏப்ரல் பதினான்காம் தேதி அன்று உச்சம் பெற்று ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் நுழைவார். சூரியன் பதினான்காம் தேதிக்கு பிறகு பஞ்சமஸ்தானத்தை வலுப்படுத்துவார். எனவே சூரியனின் அமைப்பு காரணமாக அலைச்சல்கள் உளைச்சல்கள் மறையும். உடல் ஆரோக்கிய தொல்லைகளும் தொந்தரவுகளும் உபாதைகளும் பெருமளவில் குறைந்து மறைவதற்கான யோகங்கள் உண்டு. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய எல்லா வகையான பணிகளிலும் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். அலைச்சல்களும் சிரமங்களுமில்லாமல் காரிய வெற்றிகள் கிடைப்பதற்கான ஒரு சூழ்நிலையை மிகவும் அதீதமாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார். அதிகாரமும் ஆளுமையும் சூரியனின் உச்சம் காரணமாக நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கிடைக்கிறது. அது மட்டுமில்லாமல் புதன் நீச்சம் பெற்றும் வலுவிழந்து வக்ரகதியிலும் சஞ்சரித்தாலும் கூட மிக விரைவில் அவர் வக்ர நிவர்த்தி பெறப்போகிறார். எனவே கல்வி சார்ந்த விஷயங்களில் எந்தவிதமான தடைகளும் தாமதங்களுமில்லை. அதே நேரத்தில் சர்ப்பகிரகமான சாயாகிரகமான நிழல்கிரகமான ராகு உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். சில சிரமங்கள் ஏற்பட்டாலும் கூட அவர் உச்சம் பெற்ற சுக்கிரனுடன் சஞ்சரிக்கிறார். உச்சம் பெற்ற சுக்கிரன் கண்டிப்பாக ராகுவால் ஏற்படக்கூடிய பல சிரமங்களை விலக்கிவிடுகிறார். எனவே நிழல்கிரகங்களால் பெரிய அளவிற்கு பாதிப்புகளில்லை. ஏனெனில் சுகஸ்தானத்திலிருந்து ஐந்து கிரகநிலைகள் மிகவும் வலுவாக சப்தம பார்வையால் ஏழாம் பார்வையால் உங்களுடைய ராசிக்கு பத்தாமிடமான வேலை தொழில் ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானத்தை பார்வையிடுகின்றன. ராசிக்கு பத்தாமிடத்தில் மோட்சகாரகரான கேது பயணித்துக் கொண்டிருக்கிறார். ஆக இந்த ஐந்து கிரகநிலைகளும் கேதுவை பார்ப்பதால் கேதுவால் ஏற்படக்கூடிய உத்தியோகம் தொழில் ரீதியான கொடுக்கல் வாங்கல் போன்ற சிக்கல்கள் போட்டிகள் பொறாமைகள் போன்றவைகளும் விலகுவதற்கான யோகங்களும் கண்டிப்பாக உருவாகியுள்ளது என்பதை கிரகநிலைகள் துல்லியமாக உறுதி செய்கின்றன.
எதிர்மறையான சிந்தனைகள், எதிர்காலத்தை பற்றியான அச்சங்கள், குழப்பங்கள், தேவையற்ற சிந்தனைகள் அனைத்தையும் நீக்கி நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் இந்த காலகட்டத்தில் உருவாகியுள்ளது என்பதை தெளிவாக தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கிரகநிலைகள் உறுதி செய்கின்றன. நிழல் கிரகங்கள் உள்பட இந்த ஐந்து கிரகநிலைகளின் இணைவு நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களையும் மாறுதல்களையும் இந்த காலகட்டத்தில் மிகச்சிறப்பாக ஏற்படுத்திக் கொடுக்கின்றன. அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் பன்மடங்கு அதிகரித்து கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இந்த வாரம் கருதப்படுகிறது. அதைவிட ராசியின் அதிபதியாக ராசிநாதனாக இருக்கக்கூடிய குருபகவான் மிக வலுவாக உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் பல்வேறு வகைகளான சுப நிகழ்வுகள் நடந்தேறும். எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றில் தடைகளோ தாமதங்களோ இல்லாமல் மிகச்சிறப்பாக செம்மையான முறையில் முடிப்பதற்கான யோகங்களுண்டு. நிதி சார்ந்த நிலைகளில் சிக்கல்களில்லை. குருபகவான் மிக விரைவில், அதாவது ஏப்ரல் முப்பதாம் தேதி உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான ரணருண ரோக சத்ருஸ்தானத்திற்குள் நுழையவிருக்கிறார். எனவே அதற்கு முன்னதாக இந்த வார காலகட்டத்தில் ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுக்கு மிகச்சிறப்பான பலன்கள் கண்டிப்பாக உண்டு. குடும்பத்தில் ஒற்றுமைகளும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய தொழில் வியாபாரம் மற்றும் புதிய வேலைவாய்ப்புகள், நிரந்தர வேலைவாய்ப்புகள், வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் உள்ளிட்ட பல பணிகளில் வெற்றி வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் பல வழிகளில் உங்களை தேடி வருகிறது என்பதை துல்லியமாக குருபகவான் உறுதி செய்கிறார். என்பது மட்டுமில்லாமல் இந்த வாரத்தின் துவக்கத்தில் ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார் சந்திரன். அதன் பிறகு சந்திர பகவான் ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமஸ்தானத்தில் குருபகவானுடன் இணைந்து பயணிக்கவுள்ளார். குருசந்திரயோகம் பலமாக உருவாகிறது. மேலும் அதன் பிறகு ராசிக்கு ஆறாமிடமான சத்ருஸ்தானத்தில் உச்சம் பெறுகிறார். மேலும் வளர்பிறை சந்திரனாக மாறி சந்திரன் வலம் வரக்கூடிய இந்த காலகட்டமென்பது தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கண்டிப்பாக தொட்டகாரியங்கள் அனைத்திலும் வெற்றிகள் கிடைக்கும். புதிய நல்லபல வாய்ப்புகளை மிகச்சிறப்பாக கையாளுவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளும் நிறைந்துள்ளது என்பதை துல்லியமாகவும் தெளிவாகவும் சந்திர பகவான் உறுதி செய்கிறார். மேலும் நவகிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த சனிபகவான் மற்றும் மங்களகாரகரான பூமிகாரகரான நவக்கிரகங்களுக்கு எல்லாம் சேனாதிபதியான செவ்வாயின் கூட்டணி என்பது ஒரு முரண்பாடான கிரக சேர்க்கை. என்றாலும் கூட ஆட்சிபலம் பெற்ற சனியும் ராசியின் அதிபதியான குருபகவானுக்கு நட்புகிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாயும் இணைந்து உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் இணைந்து பயணித்துக் கொண்டிருப்பது கண்டிப்பாக எந்தவிதமான பாதிப்புகளில்லை என்பதை துல்லியமாக உறுதி செய்கின்றன. முன்னேற்றங்களுக்கு தடைகளை போடக்கூடிய பல பணிகளில் இருக்கக்கூடிய சிரமங்களையும் சிக்கல்களையும் தோஷங்களையும் உடைத்தெறிகின்றன. எனவே இந்த காலகட்டத்தில் புதிய நிலம், வீடு, வீட்டுமனை, பொன் பொருள், ஆடை ஆபரணங்கள், வீட்டுக்கு தேவையான பொருள்கள், வண்டி வாகனங்கள் போன்ற அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளும் உள்ளது.
விவசாயம் சார்ந்த பணிகளில் அலைச்சல்கள் இருந்தாலும் கூட அதற்கு ஏற்ற ஆதாயங்களும் நல்ல பலன்களும் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்டயோகம் மிகவும் அதிகமாக தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உண்டு என்பதை மங்களகாரகரான செவ்வாய் பகவான் துல்லியமாக உறுதி செய்கிறார். அதோடு மட்டுமில்லாமல் மிகவலுவாக சனி பகவான் ஆட்சிபலம் பெற்று ராசிக்கு மூன்றாமிடமான சகாயஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் உத்தியோகம் ரீதியாக பல நன்மைகள் உங்களை தேடி வரும். புதிய வேலை வாய்ப்புகள் என வேலைவாய்ப்புகள் ரீதியான பல அதிரடியான முன்னேற்றங்களை இந்த காலகட்டத்தில் பெறுவதற்கான அதிர்ஷ்டயோகங்களும் வாய்ப்புகளும் உண்டு. தடைப்பட்டு கொண்டிருந்த காரியங்களை கனக்கச்சிதமாக இந்த வாரத்தில் செய்யலாம். உத்தியோகம் ரீதியாக நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உண்டு. என்பது மட்டுமில்லாமல் சகபணியாளர்கள் நிர்வாகத்தின் ஒத்துழைப்பு என அனைத்துமே சாதகமாக அமையக்கூடிய இந்த காலகட்டத்தில் தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் பிரம்மாண்டமான வெற்றி வாய்ப்புகள் கண்டிப்பாக காத்திருக்கிறது என்பதை கர்மகாரகனான சனி உறுதி செய்கிறார். தொழில்துறை வியாபாரத்துறையில் எவ்வளவுதான் போட்டிகளும் பொறாமைகளும் நிறைந்திருந்தாலும் கூட அவற்றை சமாளித்து லாபங்களை தக்க வைத்துக் கொள்வதற்கான யோகங்களை உருவாக்கிக் கொடுக்கிறார். பல்வேறு வகைகளில் புதிய திட்டங்கள், புதிய தொழில் துவங்குதல் உள்பட பல பணிகளை மிகச்சிறப்பாக கையாளுவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கிறது என்பதை துல்லியமாகவும் தெளிவாகவும் தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சனிபகவான் உறுதி செய்கிறார். சனி பகவான் ஆட்சிபலம் பெற்றிருப்பதால் கண்டிப்பாக தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு தொழில்துறையிலும் உத்தியோகத்திலும் மிகப்பெரிய அளவில் வளர்ச்சிகளும் யோகங்களும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைகிறது என்பதை தெளிவாக கிரகநிலைகள் உறுதி செய்கின்றன. மேலும் இந்த காலகட்டத்தை மிகச்சிறப்பான மகிழ்ச்சிகரமான காலகட்டமாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் கண்டிப்பாக அருகாமையில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று இரண்டு நெய்த்தீப விளக்கு போட்டு வழிபாடுகளை மேற்கொள்ளுங்கள். என்பது மட்டுமில்லாமல் முன்னோர்கள் வழிபாட்டையும் சரியான முறையில் மேற்கொண்டால் பித்ருகர்மாக்கள் கர்மதோஷங்கள் என பல்வேறு வகையான பாதிப்புகள் விலகி நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் வாழ்க்கையில் சுபிட்சங்களும் நிறைந்து கிடைக்கும் என்பதில் சந்தேகமில்லை.